பின்பற்றோம்னா இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றோம், அவரை பின்பற்றி போறோம். அதனால நமக்கு வந்து மனசெல்லாம் சங்கடமே பட வேணாம். ஒருவேளை மற்றவங்க பெருமையா இருக்கலாம், ஆனா நாம நம்மளை தாழ்த்தும் போது we become like Jesus. இயேசுவை போல மாற விரும்புற ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவை போல மாறணும்னா தாழ்த்துங்க. கணவன் மனைவிக்கு முன்பாக, மனைவி கணவனுக்கு முன்பாக, பிள்ளைகள் பெற்றோருக்கு முன்பாக, பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்பாக, சகோதரன் சகோதரனுக்கு முன்பாக, சகோதரி சகோதரருக்கு முன்பாக, குடும்பங்களுக்குள்ள நம்மை தாழ்த்த நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஒரு தேவனுடைய புத்தி கெட்டாத சமாதானம் எவ்வளவு நீண்டகால பிரச்சனைகளையும் ஆண்டுகளாக அப்படியே நம்மளை ஆளுகை செய்துட்டு இருக்கிற பிரச்சனைகளை கூட ஒரு நொடியில கர்த்தர் மாற்றி போட தேவன் வல்லவராயிருக்கு. இந்த பெருமைக்கு மட்டும் நம்ம இடம் கொடுத்துடவே கூடாது. அந்த பெருமை வந்து பிசாசினுடைய சுபாவம். லூசிஃபர் வந்து மேலேருந்து விழுந்ததுக்கு காரணமே அவன் பெருமை தான். நான் ஏறுவேன், வானபரியந்தம் ஏறுவேன், உயருவேன், எனக்கு மிஞ்சி யாருன்னு எழுமுனான் பாருங்க. கர்த்தர் அதுல ரொம்ப பிரியமா இல்லை. நேபுகாத்நேச்சார் என் பிரஸ்தாபத்திற்கு, என் மகிமைக்கு நான் கட்டின பாபிலோனார் கீழே தள்ளி விட்டாரு. போய் மிருகத்தை போல போய் புல்ல மேயினார். எந்த மனுஷனும் பைபிளை வாசித்து பாருங்க, தன்னை உயர்த்தின எவனுமே உயர்ந்ததை நம்ம பார்க்கவே முடியாது. யாராக இருந்தாலும் தங்களை தாழ்த்துறாங்க பாருங்க, அவங்களை எல்லாரிலையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துறார். மரியாள் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன? நான் தேவனுக்கு அடிமை. இந்த தாழ்மை ரொம்ப முக்கியங்க, அது எல்லாருக்குமே தேவை நினைக்கிறேன். நம்ம குடும்பத்தில் உள்ள சமாதான கேடுகளுக்கு, சண்டைகளுக்கு ஒரு நிமிஷம் ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்ய இடம் கொடுத்து பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கொஞ்சம் திரும்பி பாருங்க, எங்க திரும்பினாலும் சண்டை. வேதம் சொல்லுது, யாவரோடும் சமாதானமா இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கவும் நாடுங்கள். Follow peace with all people. எல்லாரோடையும் சமாதானமா இருங்க. ஆனா சிலருக்கு இந்த யாக்கோபை போல ஒரு ஆவி இருக்கு, எங்க விட்டீங்கனாலும் கொஞ்ச நேரத்துல தீ பற்றும். எங்க விட்டாலும் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு எதனால பிரச்சனை இன்வெஸ்டிகேஷனுக்கு போங்க, அவர்கள் ஒருவர் தான் உலகத்திலே நீதிமானா இருப்பாங்க. அப்பா போய் அண்ணன்ட்ட போய் பிரச்சனை பண்ண, அவன்கிட்ட போய் எதுக்கு நீ போய் கூழ போய் கொடுத்து நீ அதுதான் இல்லை. நம்ம நிறைய வேளையில நம்மை நாமே உத்தமர்களாக, நம்மை நாமே குற்றம் சாட்டப்படாதவர்களாக நம்ம நம்மளை மேன்மைப்படுத்திக்கலாம். ஆனா கேளுங்க ஒரு கேள்வி, நம்மை சுற்றி உள்ள எல்லா உறவுகள்லையும் நம்ம சமாதானமா இருக்கோமா? சமாதானத்தை நம்மளால நிலைநாட்ட முடியுதா? அது ஏன் வந்து என்னை சுற்றி இருக்கிற எல்லா உறவுகளோடும் எனக்கு சண்டையும் சச்சரவும் போராட்டமும் வாக்குவாதமும் மனக்கசப்பும் ஏன் என்னை சுற்றி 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 பம்பரா மாதிரி சுத்துது?
ஆங்கிலத்தில் ஒரு பாட்டு ஒன்று ரான் கெனாலின்னு சொல்கிற ஒரு வர்ஷிப் லீடர் வந்து பாடுவார். அது ஆக்ஷன் வச்சு வச்சு பாடுவார். When I look to my right, I see Satan has fallen. When I look to my left, I see Satan has fallen. When I look to my front, I see Satan has fallen. When I look to my back, I see Satan has fallen. என் வல பக்கத்தில் பார்த்தா சாத்தான் விழுந்தான், என் இடப்பக்கம் பார்த்தா சாத்தான் விழுந்தான், என் முன்பக்கம் பார்த்தா சாத்தான் விழுந்தான், என் பின்பக்கம் பார்த்தா சாத்தான் விழுந்தான், இயேசுவை ஜெயித்தார்னு ஒரு பாட்டு பாடுவார். சில பேர் எப்படி பாட விழுந்தா, என் வல பக்கத்தில் பார்த்தா சண்டை, என் இட பக்கத்தில் பார்த்தா சண்டை, முன் பக்கத்தில் பார்த்தா சண்டை, பின்பக்கம் பார்த்தா சண்டை. இதுதான் சில பேர் பாட்டு.